ஏய் விட்டாங்க விட்டாங்க, என்ன விட்டாங்க? ஏய் என்ன ரோட்ல வையா அண்ணே, விளைக்கோணே. உள்ளதான் வரும், உனக்கு தெரியாது. மாடு தான் வரும். ஓட்டியா ஓட்டியா இழுத்துறியா?
ஆட்சி துணை மாயி சிறைப்பாறை, மாயி சிறைப்பாறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுந்தரவல்லியம்மன் துணை சிவனேசன் ஆர்மி கேஎம்பட்டி, கேஎம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது முத்துப்புர சங்கம்பட்டி, முத்துப்புர. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு சாட்சியா கலையா கலை பேரே விடுதல.
ரைட்டை ஓட்டிக்கோ. ரைட்டு இந்த ஓரம் இப்படி எட்டி.
விருசம்பட்டி மாடு ஓட்டுறானா? மாட்டிட்டானா? மாமியார் பாருங்களேன். சரி சரி. நான்காவது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாசாதனை முத்துப்பிரியா மாமுனைனார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டி, விருசம்பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்துப்புர சங்கம்பட்டி, முத்துப்புர சங்கம்பட்டியா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு எஸ்கேபி பெரியாண்டவர்களை மாட்டின் உரிமையாளர் முத்தையா பாண்டியன், கழுநீர்குளம், நெல்லை மாவட்டம், தென்காசி மாவட்டமா. முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆட்சி துணை மாயி சிறைப்பாறை, மாயி சிறைப்பாறை, மாயி சிறைப்பாறை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுந்தரவல்லியம்மன் துணை சிவனேசன் ஆர்மி கேயாம்பட்டி. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாசாதினை முத்துப்பிரியா மாமனைனார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது முத்துப்புர சங்கம்பட்டி, முத்துப்புர சங்கம்பட்டி. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது சமயம் கொடிக்கு அங்க மோதிரம் இருக்கு, பாத்துக்கோங்க. கொடி முதல் கொடி வாங்கும் சாரதிக்கு வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரம், தீபாவளியின் அன்பு பரிசு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்தை பிடிப்பதற்கு சிறை போறையா கே பட்டியா புருஷம்பட்டி. அது பிடிச்சுக்கலாம். புருஷம்பட்டி மாமு நைனார் புறமா கலையா சிவமா ஏழு.
சிவாவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலில் கொடிக்கு வெள்ளி மோதிர, ஓட்டாளிக்கு வெள்ளி மோதிரம், வெள்ளி மோதிரத்தை தட்டி செல்வதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா, கேஎம்பட்டி சிவாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாக வந்து கொண்டிருப்பது கரும்புலி சாசாதனை முத்துப்பிரியா மாமுனைனார்புரம் கார்த்திக் இந்தியன் ஆர்மி விருசம்பட்டி, விருசம்பட்டி, விருசம்பட்டி. போட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலை.
ஓடிக்கோ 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 ஓடி.
மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா சுந்தரவல்லி அம்மன் துணை Sivanesan army, Sivanesan army KMPatti, KMPatti. ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா. ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. யாரு? மூணு மானிட்டா தௌசண்ட் தானே? போறான். 20 பேரா சொன்னா.
இதெல்லாம் ஒன்று ஒன்றா கொடுக்கணும்ண்ணே, மொத்தம் வராங்க.
விக்கி யாருக்கு ஓடுறான்? உனக்கு ஓடுறானா? எல்லாம்.
இதெல்லாம் ஒன்று ஒன்றா கொடுக்கணும்ண்ணே, மொத்தம் வராங்க.
விக்கி யாருக்கு ஓடுறான்? உனக்கு ஓடுறானா? எல்லாம்.
வா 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 வா, வெளியே வெளியே வெளியே.
எப்படி அவனை அடி விட்டுருவாங்க, அடி விட்டுருவாங்க,
ஓடி
எப்படி அடி விட்டுருவாங்க அவனை பாரு.
மிஸ் ஆயிடுச்சு அடி. நீ இவ்வளோ தோடி போக வேண்டியிருக்கே. சரி ஓட்டிக்க, முன்னாடி போயிடுவோம். மாடு இதில் நிறைய தெரியுதாப்பா. ஓட்டிக்க ஓட்டிக்க.
கம்பம் கம்பம் பவிவச எட்டிப்பட்டி பவிவச எட்டிப்பட்டி முனியாண்டிக்கு நினைவாக பெருசி என்ற முனியசாமி கலங்கான போட்டி வருகின்ற சாரதியை எட்டிப்பட்டி சரவணான். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது சுந்தரவல்லியம்மன் துணை சிவனேசன் ஆர்மி கேஎம்பட்டி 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 ஓட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பவர்கள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ரைட்டா ஓட்டிக்க.
மேகி சிறப்பாரையா முதலாவது வந்து கொண்டிருப்பது இளம்பரதி கம்பம் தேனி மாவட்டம் பவிவச எட்டிப்பட்டி பவிவச எட்டிப்பட்டி. முனியாண்டிக்கு நினைவாக பெருசு என்ற முனியசாமி கலங்கானபுரம் கலங்கானபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா தேனி மாவட்டம்.
ஏய் ஓட்டியா.
இரண்டாவதாக இரண்டாவதாக
விட்டுரு விட்டுரு, மொதல் மாட்டை சைட்லேயே விட்டுரு.
சுந்தரவல்லியம்மன் துணை சிவனேசன் ஆர்மி, சிவனேசன் ஆர்மி, கேஎம்பட்டி, கேஎம்பட்டி. போட்டி வருகின்ற சாரதி கேஎம்பட்டி சிவா, கேஎம்பட்டி சிவா. இரண்டு வண்டிகள் தனியாக, முதலாவதாக தனியாக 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 தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார். இளம்பரதி கம்பம் பவிலச செட்டிப்பட்டி
அந்த பக்கம் வச்சுக்கிட்டா.
ம்
முனியாடிக்கு நினைவாக வெற்றி என்ற முனியசாமி கலைஞானபுரம், கலைஞானபுரம் இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சரவணா, எட்டிப்பட்டி சரவணா. இரண்டாவதாக கொண்டிருப்பது தேனி மாவட்டம், அதே தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்தினார்.
அந்த பக்கம் போனாலும் உள்ளே வைக்கலாம்.
சரி போவோம். இதானே மூணாவது மாடு, நாலாம் மாடு தனியாக தான் வருது. இதிலே போவோம், ஓட்டிக்க. ஆமாம், இதிலே போவோம். இதான் மூணாவது. ஆ முன்னாடி அவன் என்டிப்பட்டி சரவணா ஓட்டுறது டபுள் காரி தனியாக போயிடுச்சு. ரெண்டாவது அந்த போதில்ல அவர் இந்திரனா சந்திரனா அவர் ஓட்டுனது.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது, மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆட்சி துணை மாயி சிறப்பாறை, மாயி சிறப்பாறை, மாயி சிறப்பாறை. நான்காவது வந்து கொண்டிருப்பது மூன்றாவது பரிசை தட்டி சென்றது ஆட்சி துணை மாயி சிறப்பாறை, மாயி சிறப்பாறை.
போதும் போதும் போதும்,
நான்காவது வந்து கொண்டிருப்பது விழுமுத்தியா? விழுமுத்தின விழுமுத்தி கேப்பா விழுமுத்தி.
ஹலோ அண்ணா, இந்த பூஞ்செட்டுல வெற்றி பெற்ற காளைகள் அனைவரும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். பூஞ்செட்டு, தேன்செட்டு, தட்டாஞ்செட்டு வெற்றி.
ஓட்டிக்க. ஓ
மெதுவா போ, மெதுவா போ.
ஒரு நிமிஷம் நில்லுனே, அந்த மாடு பூட்டிக்கிட்டோம்.
போயிரு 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 போயிரு.
லேசா ஏறி போனேன், அது நிமிஷம் பூட்ட விடாது. நில்லுனே, ஒரு நிமிஷம் நில்லுனே.